நான் யாரு?
யாரு?
என்னுடைய பெயர் என்ன?
என்ன?
10 மாதம் 3 நாள் அங்கத்தில் சுமத்தி.
சரி.
ஒரு தாயோடைய அங்கத்தில் நான் பிறந்தவளா?
பிறந்தவளா?
நான் எப்படி பிறந்தவள்? என் பேர் என்ன?
என்ன?
தெரியுமா?
அம்மா, ஒண்ணு ஒன்னா சொல்லிக்கிட்டே இரு.
சரி.
உடனே என் புருஷங்காரனை அனுப்பி வைக்கிறேன் உன்கிட்ட.
அப்படியா? சீக்கிரம் அனுப்பு பார்க்கலாம்.
சரி.
கண்ணம்மா, மச்சாவிலே யாராகிய அம்மா குற்றமில்லாத ரூபியே. அம்மா சரஸ்வதி, அம்மா நானும் யாரு? அம்மா வாழ பருவமுள்ள சோலை கோயிலை போலே. அம்மா வாழ பருவமுள்ள சோலை கோயிலை போல. அம்மா ஆயிரம் மின்னலே ஜோதி மின்னலை போலே. அம்மா மச்சாவிலே அம்மா ஒரு காமில்லாத ரூபியா.
கிறுக்கி
கண்ணம்மா
வந்துட்டடி.
வர கிறுக்கிமா கிறுக்கி. வா, பெருசா இவன் நல்ல பையன்.
பாப்பா நல்லா இருக்குதா?
ஏய், என்ன தொட்டு பேசுற?
யாப்ல எல்லாரும் வைக்கிற இடத்துல தான் நானும் வச்சேன். நான் என்ன புதுசாவா வச்சுட்டேன்?
உன் அக்கா வச்சு பாக்குறது, தங்கச்சி வச்சு பாக்குறது.
அதெல்லாம் வச்சு பாட்டு வந்துட்டேன்.
அங்கதான்.
கண்ணம்மா, என்னுடைய பெயர் தெரியுதா?
ஓ, எங்க இன்னும் கொஞ்சம் தூக்கி காட்டி தெரியும்.
என்னதுடா?
இல்ல தெரியுதா தெரியுதா? நீ ஏன் இன்னும் கொஞ்சம் யாப்ல, நான் தான் என் பொண்டாட்டிய அரைக்கிறிக்கிய விட்டு வச்சிருந்தேன்.
என்னுடைய பெயர் தெரியுதான்னு கேட்டேன். சரி.
அந்த தேவடியா முட்டை எங்க போனானே தெரியல. அவளை தெலாவத்தே எனக்கு பொழப்பா போயிருச்சு.
கிறுக்கியும் கிறுக்கி கேடு கட்ட கிறுக்கியாட்டு இருக்குது.
அதனால இப்பதான் வந்திருக்கிறேன்.
சரி.
உன் பேரு என்னன்னு சொன்னீன்னா தெரியும்.
கண்ணம்மா, என்னுடைய பெயராகப்பட்டது இந்திராணி.
ஓ, எந்த ராணி?
இந்திராணிடா.
ஓ, தங்களுடைய பெயரோ இந்திராணி.
ஆமா.
ஆகட்டுமா.
கண்ணம்மா, உன் பேர் என்ன?
என் பேரு தான் சூப்பரமணி.
என்ன மணி?
நல்லா சூப்பரமணி.
ஏய், நல்லா சொல்றா.
சுப்பிரமணி பிள்ளை
சுப்பிரமணியா? கூட பிறந்தவங்க யாராவது இருக்காங்களா?
இருக்கிறாங்களே.
யாரி?
அண்ணன் தூமணும் 5 பேரு.
ஏய், அப்படின்னா என்னடா?
மொத்தம் 5 பேருமா.
அண்ணன் தம்பி 5 பேருமா.
உன் அண்ணன் தம்பிங்க 5 பேரா? நல்லா இருக்காங்களா?
எல்லாருமே நல்லா ஓக்குறாங்க.
எல்லாமே நல்லா இருக்கிறானோ. இதுக்கு மட்டும் தான் இப்படி கொஞ்சம் கிரகணத்துல ஆகப்பட்ட மாதிரி இது ஒண்டிதான்.
அப்படியா?
இவங்க அம்மா குழந்தை பிறக்கும் போது சூரிய கிரகணத்துல இவங்க அம்மா மாட்டிக்கிச்சு.
ஆஹா,
அதுல மட்டும் இது கொஞ்சம் லேசா.
அதனால அப்ப அப்பா இப்படி வரும்.
பரவாயில்ல பரவாயில்ல, சரி இருக்கட்டும்.
ஏ, மேல கை வைக்காத புள்ள, நான் சாமி பிடிச்சுவேன்.
கண்ணம்மா, என்னுடைய பெயராகப்பட்டது இந்திராணியாக இருந்தாலும் 10 மாதம் 300 நாள் அங்கத்தில் சுமந்து ஒரு தாயூரி அங்கத்தில் பிறந்தவளா?
இருந்தாலும் பிறந்தவளா புடிப்பா சொல்லுமா
நான் எப்படி பிறந்தவள் சொல்லட்டுமா?
சொல்லுமா பாக்கலாம்.
பாக்கலாம்.
கண்ணம்மா, அந்த தேவாதி தேவர் கூடி தேவர் கூடி
அப்படி
அந்த தேவர்கள் பிறந்தவானா இந்திராணி. தேவர்களும் ஒரு புறமோ, அசுரர்களும் ஒரு புறமே.
அந்த அமிர்தத்திலே அம்மா தேவர்களும் ஒரு புறமோ, அசுரர்கள் ஒரு புறமும்.
சரி.
அமிர்தம் கிடைக்கும் போது அந்த அமிர்தத்திலே நாங்கள் பிறந்ததோ 2000 பெண்மணிகள் பிறந்தோம்.
ஆஹா. 2000 பேரு.
ஆமா. அதுல நான் ஒருத்தி இந்திராணி.
ஓ, அதுலயும் நீங்க ஒருத்தி.
ஆமா.
ஆகட்டுமா அம்மா?
ஏமா தமிழனா இல்ல ஹிந்தி தானாமா?
ஓய்,
இல்ல.
என்னுடைய பெயர் இந்திராணி.
ஓ, ஆகட்டுமா அம்மா. இந்திராணியே.
கண்ணம்மா, அப்படி நான் இந்திராணியாக இருந்தாலும் வளர்ப்பு என்னுடைய தாய் தந்தை, வளர்ப்பு தாய் தந்தை யார் தெரியுமா?
அப்பம்மா. இருந்தாலும் யாருமா?
கைலகிரி தகத்தோடு பரிமாணம் செய்து வரக்கூடிய 2011 நேத்திரத்துக்கு சொந்தக்காரராகிய முக்கன் படைத்த பரம கடவுளுக்கும் தன் ஆசை தேவியாகிய பார்வதி அம்மனுக்கும் நான் வளர்ப்பு மகளாக பிறந்தி.
வரக்கூடிய சரி. சரி.
கண்ணம்மா, வளர்ந்து கண்ணம்மா, நான் எந்த நாட்டு மன்னன்?
அம்மம்மா. அம்மா.
யூடியூப்ல போட்டு விடு வெங்கடேஷ்.
அவங்க எல்லாம் இன்னும் கொஞ்ச நேரம் அப்படிதான் பேசிக்கிட்டு இருப்பாங்க. கொஞ்ச நேரம் பேசிக்கிட்டு அப்புறமேட்டு கம்முன்னு இருப்பாங்க.
நான் எந்த நாட்டு மன்னரை மனமுடித்தேன்? ஒரு மகனை தெரித்தவரை மாலையிட்டேனா?
சரி,
இல்லை ஒரு தேவரை மாலையிட்டேனா? உன்ன மாதிரி ஒரு பொட்டமோ வேணுமா?
நீங்களா இப்படி பேசுறதுனால தான் இந்த புள்ள என்ன திட்டுது. யாரும் பேசாதீங்க. அப்படிதான் எங்க அக்கௌண்ட் புள்ள சொல்ற மாதிரி தான். நான் நீ உள்ள போ புள்ள, அவங்க பேசி முடிக்கிட்டு அப்புறமேட்டு நாடகம் வச்சுக்கலாம்.
அப்படியா கண்ணம்மா?
அம்மம்மா
நான் யாரை மாலையிட்டேன் சொல்லட்டுமா?
சொல்லு பாக்கலாம்.
முடிந்த மண்ணே அடி மன்னர் பேரி அடி கேளுமடி அம்மா கூட தெரிந்ததொரு அம்மா பொண்ணு யாரி அம்மா பேரக்கேலி.
எப்படி கண்ணு?
தெய்வலோகத்து தகத்தோடி வழிபாடு செய்து வரக்கூடிய தேவேந்திர மன்னன் இருக்கார் அல்லவா?
சரி, ஆமா,
தேவனுக்கெல்லாம் அதிபதி.
சரி.
அந்த பொன்னுலகத்து மன்னனை, அந்த தேவேந்திர மன்னனை மாலையிட்டு நடி.
அம்மாமா, தேவேந்திரன் பொண்டாட்டியா?
ஆமா
ஆகட்டும் அம்மா.
அவனையாமா போய் போய் கட்டிக்கிட்ட?
அப்பேற்பட்ட அழகு
ஆமா.
அவனை கட்டிக்கிட்டது நீ ஒரு மண்டகலத்துல விழுந்து கூட செத்துருக்கலாமா?
என் புருஷனுக்கு என்ன குறை?
என்ன ஒரு ஆளு தான் கட்டடிச்ச மாதிரி இருக்கிறான்.
சரி,
வேலைக்கு மட்டும் உதவ மாட்டான்.
எல்லாமே பீஸ் போயிருச்சு.
என்ன பண்ணுவது?
என்ன குடியா பாப்பா சைட்ல பாத்துக்க.
இருக்க பாரு.
உன்னை பாக்குறது நான் ஏற சேலையோட போட்டு படுத்து தூங்க விடாது.
அப்படியா? சரி கண்ணு.
கண்ணம்மா, என்னை மலைத்த மன்னர் அழைத்தார்.
ஆமாம்மா.
ஓடி ஓடி சென்று பார்க்கலாமா?
எவனா அவன் பொண்டாட்டிக்காரன் மக்கால வாடா வெளியா.
மந்திரியாரே, என் தேவியாளாகி இந்திராணி அழைத்து வர சொன்னனே.
அரசு, ஆமாங்க ஐயா.
அரண்மனைக்கு சென்று அழைத்து வந்தாயா மந்திரி?
ஐயா, நீங்க சொல்லிவிட்ட பிரகாரமே நம்ம பொண்டாட்டி கூட்டிட்டு வந்துட்டேங்க ஐயா.
என்னது? நம்ம பொண்டாட்டியா?
இல்லைங்க, உங்க பொண்டாட்டிய கூட்டிட்டு வந்துட்டேன்.
ஏண்டா?
ஐயா.
காட்டை பார்த்து நம்ம காடான்னு கேட்கலாம், மாட்டை பார்த்து நம்ம மாடான்னு கேட்கலாம்.
சரி.
வீட்டை பார்த்து ஐயா நம்ம வீடான்னு கேட்கலாம். ஒருத்த மாலையிட்ட மண்ணை கொண்டு போய் நம்ம பொண்டாட்டியான்னு
இங்க வாங்க.
என்னடா?
சரி, இவ்வளவு தூரம் விசித்திரமா பேசுறிய, இந்த செட்டு யாருடைய செட்டு?
வாத்தியார் வெங்கடேஷ் செட்டுடா.
வாத்தியார் வெங்கடேஷ் செட்டா இருக்கட்டும், நாம இல்லைன்னா வாத்தியார் என்ன ஊம்ப முடியுமா?
சரி, நம்மளெல்லாம் அழைச்சு ஒன்னா வச்சு நடத்துறாரு. நம்ம செட்டு மந்திரி.
அப்படி தெளிவா சொல்லு, நம்ம செட்டு.
ஆமா.
சரி, இந்த பிளெக்ஸ் யாருது?
நம்மளுதுடா.
இந்த மத்தாளக்கார பையன்.
நம்ம மத்தாளக்காரர் மந்திரி.
இவங்கெல்லாம் நம்பாளு. பொண்டாட்டி மண்ண என்ன புளுத்துது?
ஏய், யாரும் கூட்டு வைக்க மாட்டாங்களா?
பொண்டாட்டி கூட்டு வைக்க கூடாது.
ஆமா.
சரி சரி.
அதனால என் அழைப்புக்கு இணங்கி பாசமுள்ள என் தேவி இங்க வந்துகிட்டு இருக்காளா?
சரி. ஐயோ, வந்து கடகாலோட புடிங்கிட்டு வந்து நிக்கிறா.
அப்படியா?
எப்ப விடலாம் விடலாம்னு எதிர்பார்த்துக்கிட்டு விரிச்சு வச்சுக்கிட்டு நிக்கிறா.
ஏய்.
சாமி வந்தா.
தேவியா!
ஐயா, நான்.